Praise the Lord. கன்மலையை தண்ணீர் தடாகங்களாகவும் கற்பாறைகளை நீரூற்றுகளாய் மாற்றுகின்ற இறைமைந்தன் இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை ஒரு மிகப்பெரிய அற்புதமான ரகசியத்தை நாம் பார்க்க போகிறோம். தேவ கிருபை, தேவ சமாதானம் நம் ஒவ்வொருவரையும் ஆளுவதாக. இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை உபாகம புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 19லிருந்து 10 வசனங்கள் 29 வசனம் வரைக்கும் முதல் வசனத்தையும் கடைசி நான் வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் அதை கண்டு தமது குமாரரும் தமது குமாரத்திகளும் தம்மை கோபப்படுத்தினது நிமித்தம் மனமடிவாகி அவர்களை புறக்கணித்து அவர்கள் ஞானமடைந்து இதை உணர்ந்து தங்கள் முடிவை சிந்தித்துக் கொண்டால் நலமாயிருக்கும் என்றார். ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா புறக்கணிச்சார், இதை சிந்திச்சு செயல்படுங்க அப்படின்னு நாம் பார்க்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா ஆண்டவரை குறித்த காரியங்களை ஒவ்வொரு வசனத்திலும் ஒரு முக்கியமான விஷயங்களை பாருங்க. இதை இப்படிதான் ஒரு வசனத்தை படிச்சுட்டு நாம் என்ன பண்றோம், கடவுள் இப்படிப்பட்டவர் போல நம்மளாம் புறக்கணிக்குவாரு, தள்ளிடுவாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். தவறான ஒரு முடிவுகள். நீங்க பாருங்க 20வது வசனத்துல, என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன். ஆண்டவர் முகத்தை மறைச்சிடுவாருங்க. அடுத்தது பாருங்க, அவர்கள் மாறுபாடுள்ள சன்னதி, உண்மை இல்லாத பிள்ளைகள், குறை சொல்ற மாதிரியே இருக்கும். தெய்வம் அல்லாதவர்களின் எரிச்சலை மூட்டி என்னை கோபப்படுத்தினார்கள். அவர்கள் மதிக்கெட்ட ஜனங்கள், எரிச்சலை உண்டாக்குனாங்க. மதிக்கெட்ட ஜாதி, அவர்கள் கோபப்படுத்துவேன். என் கோபத்தினால் அக்கினி பற்றி கொண்டது. இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு வேக பண்ணுவேன், தீங்கு நாள் அவர்கள் மேல் குவிப்பேன், என்னுடைய அம்புகள் எல்லாம் அவர்கள் மேல் பிரயோகிப்பேன். கடவுள் அப்படிலாம் பண்றவரா? அவர்கள் பசியினால் வாடுவாங்க, எரிவந்த உஷ்ணம் இருக்கும், பற்களை கடிப்பான், விஷத்தை அனுப்புவேன், வெளியில பட்ட வாலிபர் கண்ணீர் கூட எல்லாம் அழிவாங்க. உன் கை உயர்ந்ததென்றும் இதையெல்லாம் கர்த்தர் செய்யவில்லை என்றும் அவர்கள் பகைஞர் தப்பெண்ணம் கொண்டு சொல்லுவார்கள். எப்படி? பகைஞர்கள், எதிராளிகள் தேவனை குறித்து தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவாங்க அப்படின்னு இங்கே சொல்றாரு. நான் மேல் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, ஐயோ தேவன் இப்படி எல்லாம் செய்றவராச்சே அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தை உண்டாக்குறது. கடவுள் அப்படிப்பட்டவரே கிடையாதுங்க. ரொம்ப அன்பான தேவன். புதிய உடன்படிக்கையில் அவரை குறித்து தேவன் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை என்று இயேசு அறிவிக்கிறார். லூக்கா 6ஆம் அதிகாரம் 35வது வசனத்துல. ஆகவே அன்புக்குரியவர்களை புரிந்து கொள்ளுங்கள். ஒன்று யோவானிலே வாசிக்கிறோம், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் எங்க தொட்டாலும் அன்பு தாங்க. அவருடைய பேச்சு அன்பு, அவருடைய எல்லா செயல்களும் அன்பின் அடிப்படையில் இருக்கிறது. கஷ்டப்படுத்தினா கூட அது அன்பின் அடிப்படையில தாங்க இருக்குமே தவிர அது அழிவின் பாதையில் இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அதுதான் இங்க சொல்ற, உன் சத்துருவு குரோதத்தினால் உன் பெயர் அற்றுப்போக பண்ணுவேன் என்று சொல்லி இருப்பேன். அவர்கள் சொல்லுவ பகைஞர் தப்பெண்ணம் கொண்டு சொல்லுவார்கள். நான் சத்துருவின் குரோதத்தினால் அஞ்சாதிருந்தேனானால், 27வது பாருங்க, அவர்களை மூளைக்கு மூளை சிதறடித்து, மூளைக்கு மூளை சிதறடித்து மனிதருக்குள் அவர் பெயர் அற்றுப்போக பண்ணுவேன் என்று சொல்லி இருப்பேன். அவர்கள் யோசனை கெட்ட ஜாதி, உணர்வே இல்லை. அவர்கள் ஞானமடைந்து இதை உணர்ந்து தங்கள் முடிவை சிந்தித்துக் கொண்டா நலமா இருக்கும். இப்ப தேவனை குறித்த அறிவு இதுல என்ன நாம் பார்க்கிறோம் அப்படின்னா, தேவன் நல்ல தேவன் என்பதை நாம் உணரணும். நலமானதை கொடுக்கிறவருங்க அவரு. கெட்டு போனதை ஏங்க உங்க பிள்ளைக்கு நீங்க தருவீங்களா? ஒரு அழுவி போன பொருள், கெட்டு போன பொருள், கெட்டதை யாராவது தன் பிள்ளைக்கு கொடுப்பாங்களா? இல்ல நமக்கு தெரிஞ்சு நம்ம யாருக்குன்னா தான் கொடுப்போமா? முடியவே முடியாதுங்க, தரமாட்டோங்க. ஆனா இதை விட மேலான தேவன் நமக்கு நல்லதை மாத்திரமே அருளி செய்கிற தேவன். அது 8:32 ரோமர்ல சொல்றாரு, தன்னுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் எல்லாத்தையும் கொடுத்தவரு. மற்ற எல்லாத்தையும் அருளாதிருப்பது எப்படி? அவர் தரமாட்டாரு தரமாட்டாரு சொல்லியே பழகிட்டோம். அவர் அடிப்பாரு, உதைப்பாரு, கிள்ளுவாரு. அவரை பாத்தீங்கன்னா எல்லாம் அந்த வசனத்தை வாசித்து பாருங்க. இப்படி எதிராளிகள் பகைஞர் சொல்லுவார்கள், நான் கூட சொல்லி இருப்பேன். மோசே மூலமா, யோசுவா மூலமா இஸ்ரவேல் மக்களுக்கு தேவனை குறித்த அந்த நலமான தேவனை ஞாபகப்படுத்துறதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, தேவன் நல்ல தேவன் என்பதை நாம் உணரணும். நீங்க வார்த்தையை கேட்டா, இதை உணர்ந்தா, இதை பிடித்து கொண்டா நல்லா இருக்கும். அந்த நல்ல தேவனை நாம் எப்படி பற்றி கொள்ள வேண்டும்? நம்மை குறித்த அறிவு இங்கே கடைசி 29 வசனத்துல, நீங்கள் ஞானம் அடைந்து, ஞானம் வேணும், கொஞ்சம் யோசிக்கணும். யாராவது ஒருத்தர் கடவுளை பத்தி தப்பா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்கன்னா, எனக்கு அவர் என்னங்க செஞ்சிட்டாரு, அவர் சரியில்லைங்க, கடவுளுக்கு கண்ணு இருக்குதா? எங்க 7 கண்கள் சுற்றி கொண்டு எல்லா டைரக்ஷன்லயும் பாக்குறவருங்க அவரு. சாதாரண ஆண்டவர் கிடையாது. தாவீதை பத்தி பார்க்கும்போது சொல்றாரு, என்கிட்ட கேட்கல, நான் குத்துருப்பேனா, நீ பண்ண தப்பு யா. நேரா பேசுவாருங்க, நேரா சொல்லி கொடுப்பாருங்க, கத்து கொடுப்பாருங்க, போதிப்பாருங்க. என்னிடத்தில் கேள், சாலமோனுக்கு சொல்றாரு, என்கிட்ட கேளுப்பா, நான் உனக்கு எல்லாத்தையும் தர்றேன். கடவுள் பிரியமானதை, அதுதான் பிலிப்பியர் 2:13 தான் நமக்கு முக்கியமான வசனம். தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தை செய்யும் எனக்குள்ளே உண்டாக்குற, உங்களுக்குள்ள உண்டாக்குறவர் அவரு. தப்பா வருதா? ஏதோ பிசாசனுடைய சிந்தனை, அது தூக்கி போடுங்க. வேதத்துக்கு ஒத்திருக்குதா? வார்த்தை பிடிங்க. வார்த்தை தான் அவருடைய நாமம். வெளிப்படுத்த சுவிசேஷம் 17:13 வாசித்து பாருங்க. தேவனுடைய வார்த்தை அவருடைய நாமம். அவருடைய வார்த்தையின் வாழ்விலே நமக்கு நலமான வாழ்வு உண்டு, சுகமுண்டு, பலனுண்டு, ஆரோக்கியம் உண்டு, எல்லா வாழ்வும் நமக்கு வைத்திருக்கிறார் தேவன். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே புரிந்து கொள்ளுங்கள், நலமான தேவன் அவர் நல்ல தகப்பனுங்க.
அந்த கெட்ட குமாரன் சொல்லுவாங்க இல்லையா, நல்ல தகப்பனுடைய அந்த கதையில நீங்க பாத்தீங்கன்னா எதிர்பார்த்திருந்தார் தகப்பன், எப்பொழுது என் பிள்ளை வருவான், இன்னைக்கு மாறுவானா, இன்னைக்கு புரிஞ்சுக்குவானா, என்னை பத்தி தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்கிறாங்களே, எப்ப புரிவா, எப்ப புரிந்து கொள்ளுவா அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற தகப்பன்மார்கள் ஏராளம் ஏராளம். அன்புக்குரியவர்களை, நம் தேவனும் அப்படித்தான். ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு தகப்பனாக இருக்கிறார். நம்மை அவர் எங்க அப்பா அப்படின்னு உரிமையா நீங்க கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு செய்யாத காரியங்களே கிடையாது, எல்லாத்தையும் செஞ்சிட்டாருங்க. ஆகவே நீங்க அப்பான்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நலமானதை கொடுக்கிற என் தகப்பன் என்று நாம் அவரை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாய் நாம் ஞானமடைந்து இதை உணர்ந்து முடிவை சிந்தித்துக் கொண்டால் நலமாயிருக்கும். இந்த முடிவு என்ன? ஆண்டவர் இப்படி செய்வாரா, அடிப்பாரா, என்ன கைவிடுவாரா? ஒரு காலம் கைவிடாத தேவன். ஆகவே அடுத்த வசனங்கள்லாம் சொல்லும் போது அவர் இருந்தா நீ இப்படி எல்லாம் இருந்திருப்பியா அப்படின்னு சொல்லி அவர் பேசுறதை நம்ம பார்க்கிறோம். ஆகவே புரிந்து கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே, தேவன் நலமானதை கொடுக்கிற தேவன் என்பதை இந்த காலவேளையில உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்களும் ஞானமடைந்து இதை உணர்ந்து அதை நம்முடைய முடிவை நன்றாய் சிந்தித்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். வேதமே அப்படித்தான் சொல்லுது. 1 தெசலோனிக்கேயர் 5:22 எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். நலமானது, நீங்கள் அவரை அவரை அவர் அவர் அவரை பற்றி கொண்டிருப்பீர்களானால் அது உங்களுக்கு நலமாயிருக்கும். ஆகவே நலமானதை தருகிற தேவன் என்பதை இந்த காலவேளை உணர்ந்து அவரை நல்ல மாதிரி பாருங்க. அந்த கெட்ட மாதிரி பார்க்கறது தாங்க. நாம் எப்படி அவரை பார்க்கிறோமோ அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில. ஆகவே தேவன் அழிக்கிறவர் அல்ல, அவர் கஷ்டப்படுத்துகிறவர் அல்ல. அவர் ஒரு நிமிடம் கைவிட்டாலும் இரக்கங்களால் நம்மை முடிசூட்டி, ஒரு கஷ்டம் வருது, பிரச்சனை வருது, ஏதோ எதிர்நிக்குதுன்னா பல ஆசீர்வாதங்கள் எனக்காய் காத்திருக்குது. அந்த எதிர்பார்ப்போடு கூட தகப்பனை நோக்கி பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நலமானதை தருகிற தேவன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பொல்லாதெல்லாம் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நலமானதை கொடுக்கும் பொழுது நான் அருள்வது நிச்சயம் அல்லவா? நிச்சயமாய் நமக்கு அருளி செய்கிற தேவன் என்பதை இந்த காலவேளை உணர்ந்து ஆண்டவருடைய கரத்தில் நம்ம விட்டுக் கொடுப்போம். ஆமென். ஜெபிக்கலாம். ஒவ்வொரு நாளும் எங்களை உம்முடைய கைகளிலே வைத்து பழக்குவித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபைகளால் எங்களை அலங்கரிக்கிறவரே, இந்த அற்புதமான காலை வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்நாளிலே இந்த ஒரு நாளை கூட்டி கொடுத்து இதிலே நாங்கள் அப்பா என்று சொல்லி உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு தந்த இந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவிக்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய சுதந்திரத்துக்காய் நன்றி அப்பா.
ஆண்டவரே, அந்த புத்திர சுவிகாரத்தின் உரிமை எங்களுக்கு தந்திருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் இன்னும் குழந்தைகளைப் போல இருப்போமானால் பரிதபிக்கப்பட்ட அடிமைக்கும் சுதந்திரவாளிக்கும் வித்தியாசம் இல்லாத வாழ்க்கை எங்கள் வாழ்க்கையில நாங்கள் புரிந்து கொண்டு அதை உணர்ந்து ஞானமடைந்து ஆண்டவரே அவைகளை நாங்கள் சிந்தித்து செயல்பட்டு நலமான காரியங்களை பேச, நடக்க, செய்ய, அதை வெளிப்படுத்த உதவி செய்யுங்கப்பா. நீ நல்ல தகப்பர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களாலும் எங்களை அலங்கரித்து எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆலோசனைகளில் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொருவரது பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள், நலமான காரியங்கள் உண்டாவதாக, நல்லது தோன்றுவதாக, நல்லதை பேசுவார்களாக. ஆண்டவரை, கெட்ட வார்த்தை உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு உண்டான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே பேசுங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் வாயிலும் உம்முடைய நல்ல வார்த்தைகள் வெளிப்படுவதாக. நல்ல தேவனை நாங்கள் பிரதிபலித்து வாழ்கிறவர்களாய் மாற்றுங்க. எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். வாழ்ந்திருப்போம், நலமானவைகளை பேசுவோம், நல்ல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில அனுபவிப்போம். Bless you all. Have a wonderful day. Thank you.